அனைவருக்கும் அன்பு நிறைந்த வணக்கம். தொடர்ந்து பல்வேறு புத்தகங்களை பரிந்துரை பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு ஒரு மிகச்சிறந்த கவிதை தொகுப்போடு உங்களை சந்திக்கிறேன். இயக்குனராக எல்லோரும் அறிந்திருக்கக்கூடிய, கவிஞராக சிலர் மட்டுமே தெரிந்து வைத்திருக்கக்கூடிய இயக்குனர் சீனு ராமசாமியின் நினைவில் ஒளிரும் ஜிமிக்கி கம்மல் அப்படிங்கிற கவிதை தொகுப்பை பத்தி பார்ப்போம். இந்த கவிதை தொகுப்பு மிகச்சிறந்த கவிதை தொகுப்பு. இதுல வந்து முன்னுரை வாசிச்சு பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுல ஒரு வரியை உங்களோடு பகிர்ந்துக்கிறேன். கடவுள் தன் நேரடியாக தன் இருத்தலை பாவிக்க இயலாத போது கவிஞர்கள் வழியே பாவிக்கிறார் அப்படிங்கிற வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கடவுள் வந்து நான் இருக்கணும் அப்படிங்கிறத தன்னால இருக்க முடியாது அப்படிங்கிறதுனால யாரோ ஒருத்தரை கவிஞனாக்கி தான் இருந்துகிட்டு இருக்காரு அப்படிங்கிறத வந்து இந்த வார்த்தை நமக்கு சொல்லுது. மிகச்சிறந்த வார்த்தை. இந்த கவிதை தொகுப்புல இருக்கக்கூடிய முதல் கவிதையை பார்ப்போம். சூரிய மகள் கிணற்று மேட்டில் பார்த்ததாகவும் பின்புறம் பூத்திருந்த அரளிப்பூக்களை அவள் பறித்ததாகவும் சொன்னார்கள். அவள் எதையும் எடுத்துக்கொண்டு போகவில்லை வீட்டில் என்றார்கள். எல்லா கிணறுகளையும் எட்டி பார்த்தார்கள். மானம் போய்விட்டதாக கதறினார்கள். ஓடுகாலி என்று உமிழ்ந்தான் ஊர்கிழவன். அவள் பறித்த பூக்கள் கருப்பு கோயில் படிக்கட்டில் அரளிக்காய்களோடு இருந்தன. கிழக்கு சூரியன் தன் மகளை வாழ்த்தும் விதமாக கருப்பணசாமியின் வீச்சருவாள் மீது ஒளி வீசிக் கொண்டிருந்தது. இப்படியாக ஒரு கவிதை. இந்த கவிதை என்ன சொல்ல வருதுன்னு நீங்க படிச்சு புரிஞ்சுக்கலாம். இருந்தாலும் ஒரு சின்ன அறிமுகம் மட்டும் சொல்றேன். காதலன் காதலி ரெண்டு பேரும் வந்து உடன்போக்கு போறாங்க. அந்த உடன்போக்கை பார்த்ததாகவும் அதனால வந்து மானம் போய்விட்டதாகவும் அந்த பெண் என்பவள் ஓடுகாலியாகவும் வந்து சொல்றாங்க. அரளி கொத்தை வந்து கருப்பு கோயில் படிக்கட்டில் அவள் வச்சுட்டு போயிருக்கா. அந்த கருப்பு கோயில் இருக்கக்கூடிய வீச்சருவாள் மீது காலை சூரியன் வந்து பட்டு ஒளி வீசி அவள் மீது வந்து ஒரு ஒளியை கொடுத்து வாழ்த்தும் விதமாக அமைஞ்சிருக்கு இந்த கவிதை. கவிஞர் சீனு ராமசாமியின் நினைவில் ஒளிரும் ஜிமிக்கி கம்மல் அப்படிங்கிற கவிதை தொகுப்புல இருக்கக்கூடிய அடுத்த கவிதையை பார்ப்போம். இவ்வுலகிற்கு ஒரு கவிஞனிடமிருந்து அதிகபட்சம் 6-7 கவிதைகள் தான் தேவையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மைதான். ஒரே ஒரு கவிதை எழுதினாலும் மிகச்சிறந்த கவிதை எழுதிட்டா போதும், இலக்கியத்தில் கண்டிப்பாக இடம் இருக்கு. இவர் வந்து 6-7 கவிதை தொகுப்புல எழுதியிருக்காரு. அந்த 6-7 கவிதை தொகுப்பு மிகச்சிறந்தது. இந்த ஒரு கவிதை தொகுப்புலேயே நம்ம 6-7 கவிதைகளை எடுத்துட முடியும். அந்த அளவுக்கு மிகச்சிறந்த கவிதைகளாக நிறைந்திருக்கு. வாங்கி வாசிச்சு பாருங்க. அடுத்த கவிதை, கடல் நிறைய மீன்கள் இருந்தும் ஒரு மீனை மட்டுமே எடுத்துக்கொண்டு போய்விட்டது பறவை அப்படின்னு ஒரு கவிதை. இந்த கவிதை நமக்கு பல்வேறு விஷயங்களை கொடுக்குது. நமக்கு எது தேவையோ, எது நமக்கு போதுமானதோ அதை மட்டும் எடுத்துக்கிட்டா போதும். நம்ம அளவுக்கு மீறியான எதையும் ஆசைப்படவோ அளவுக்கு மீறி வந்து எதையும் எடுத்துக்கொள்ளவோ கூடாது அப்படிங்கிறத ஒரு அழகாக சொல்கிறாங்க. இது வந்து பல்வேறு விஷயங்களை இதன் மூலமாக புரிஞ்சுக்கலாம். இப்படியாக புரிஞ்சுக்கிறது எனக்கு வசதியாக இருக்கனால நான் இப்படியாக புரிஞ்சுக்கிறேன். அடுத்தபடியாக கவிஞர் சீனு ராமசாமி நினைவில் ஒளிரும் ஜிமிக்கி கம்மல் அப்படிங்கிற கவிதை தொகுப்பில் இருக்கக்கூடிய முக்கியமான கவிதையாக இந்த கவிதை பார்க்கப்படுகிறது.
பசி மேய்கிறது வயலை, ஒன்றும் அறியாத மாட்டை ஏன் விரட்டுகிறாய் அப்படின்னு ஒரு கேள்வி. பசிதான் உண்மையிலே மேய்து, மாடு மேய்வதில்லை அப்படிங்கிற ஒரு புதிய சிந்தனையை நமக்கு இந்த கவிதை கொடுக்குது. பசியை பற்றி ஒரு மிகச்சிறந்த ஒரு வார்த்தையாக, புதிய சிந்தனையாக இதில் சொல்லப்பட்டிருக்கு. புதிய சிந்தனைகளையும் யாரும் சிந்திக்காத சொற்களையும் சிந்தித்திருக்கக்கூடிய இலக்கியமும் சிந்தித்திருக்கக்கூடிய கவிஞர்களும் சிந்தித்திருக்கக்கூடிய சிந்தனையாளரும் தான் உலகில் நிலை பெற்றிருக்கிறார்கள். இந்த கவிதையும் உலகில் நிலை பெறும் என்ற நம்பிக்கையோடு அடுத்தபடியாக இன்னும் மிகச்சிறந்த கவிதை தொகுப்போடு, இன்னும் மிகச்சிறந்த வார்த்தைகள் அடங்கிய கவிதை தொகுப்போடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.